வணக்கம் அவர்களே. இது பிரான்ஸ்ல முக்கியமாக விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். ஒருவர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ், அதாவது அந்த அப்பார்ட்மெண்ட் வீடுகள் அறைகளை வந்து வாடகைக்கு விடுவதாக விளம்பரங்களை போட்டு அதன் மூலம் மக்களை ஏமாத்துற நடவடிக்கை ஒன்று இல்து பிரான்ஸ் பிராந்தியத்தில் நீண்ட காலமாக நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இதுக்கு முக்கியமாகவே பலியாகிறார்கள் யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்தவர்களும் அதே மாதிரி படிக்க வந்தவர்கள், அதே மாதிரி அந்த காலேஜில் டிகிரியில் படிக்கிறார்கள் தான் வந்து அதிகமாக ஏமாந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. 40 வயது நபர் ஒருவர் கைது செய்யப்படுகிறார் பிரெஞ்சுக்காரரால். அவர் ஒரே வருடத்திலே 64 பேரை ஏமாத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பொய்யான தகவல்களை வந்து இதை தங்களோட அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்லி போட்டோகளை போட்டு இன்டர்நெட்ல விளம்பரங்களை போட்டு அதுக்கு பிறகு அதை பார்த்து வர்றவேட்டை வந்து ஒரு குறிப்பிட்ட அட்வான்ஸை முதலே வாங்க, அதிலே சைன் வைக்க முதலே இந்த அட்வான்ஸ் ஒரு பேமெண்ட்டை வாங்குறார்கள். நம்ம என்னன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் என்ன காரணம் காரணம் சொன்னால் இது டக்குனா போயிடும், அந்த ஒரு அவசரத்தை உண்டு பண்றாங்க, ஒரு அர்ஜென்ட் உண்டு என்ன சொன்னா அப்பதான் வந்து போயிட போகுது, எங்களை கையை விட்டு போயிடும்னு போட்டு 4 பேர் காசு கொடுக்கணும். அப்ப ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வச்சுக்கொண்டு, ஒரு அப்பார்ட்மெண்ட் இல்லை, அது அப்படி ஒரு படத்தை வச்சுக்கொண்டு ஒரே நேரத்திலே 4-5 பேர்கிட்ட காசை வாங்குற அளவுக்கு போயிருக்கிறார்கள். அப்படிதான் ஏமாத்திருக்கிறார்கள் சொல்லி வருகிறது. இது மட்டும் இல்லை, இது மாதிரி வேற வேற டைப் டைப்பாக எல்லாம் ஏமாத்தி கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக இந்து பிரான்ஸ் பிராந்திய போலீசார் வந்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஒரு நாளுமே லீஸ் வந்து சைன் வைக்க முதல் காசை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியும், டிஜிட்டல் அதாவது ஆன்லைன் இதழ்களால் போய் மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியும், உங்களோட பர்சனல் தகவல்களை கூட வந்து தேவையில்லாமல் யாருக்கும் கொடுக்காதீங்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார்கள். இது தமிழர்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை வராதுன்னு நாங்கள் நம்புகிறோம். ஆனாலும் எங்கள்ட அடுத்த கட்ட தலைமுறைகள் இதில் சில ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரெஞ்சு தெரியும் போட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிக கவனமாக இருந்து கொள்ளுங்க. என்ன சொல்லி சொன்னா, இது சில பேர்கிட்ட குறிப்பிட்ட காசு பெரிய காசு கூட அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் தகவல். இது சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது உங்களுக்கு மேலதிக தகவல் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்கள், பார்க்குறவைக்கு உபயோகமாக இருக்கும். நன்றி.